நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ அவரை தோட்டம் இருக்குது. அதிலே வந்து ஊடு பயிராக வந்து முருங்கை சாகுபடி செஞ்சுருந்தேன். பாருங்கள், முருங்கை வச்சு இதோட 50 நாள் ஆகுது. ஒரு 50 செடி வச்சுருந்தேன். இந்த முருங்கை எப்படி பராமரிக்கிறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். முருங்கை செடி விதை ஊன்னதுலேருந்து ஒரு 13 நாளில் வெளியில் தெரிய ஆரம்பிக்கும். அதிலேருந்து ஒரு வாரத்தில் ஒரு அடி உயரம் வந்துடும். ஒரு அடி உயரம் வந்தோடனே அது செடி முளையில் வந்து கட் பண்ணி விட்டோன்னா கிளையாக பிரிஞ்சிரும். இது பாருங்கள், இது ஒரு அடி உயரம் இருக்கா, இதில் நான் கட் பண்ணி விட்டேன், இந்த கிளை பிரிஞ்சிருச்சு. அடுத்து வந்து ரெண்டாவது அடி வரையில் இன்னொரு முளையில் கிள்ளி விட்டு, அடுத்து பாருங்கள் ரெண்டாவது, அடுத்து வந்து மூணாவது அடி வரையில் கிள்ளி விட்டு, இங்கே பாருங்கள் இது வந்து கிளை அடிச்சு வந்துருச்சு. இது மாதிரி வந்து கிள்ளி விடுறது மூலியமாக கிளை அடித்து நல்லா செடி படர்ந்து வரும். இப்படி படர்ந்து வந்தால் தான் காய்கள் நல்லா காய்க்கும். இப்போ ஒருத்தவங்க என்ன பண்ணுறாங்கன்னா விதையை ஊனிட்டு விட்டுறாங்க. அது ஹைட்டு வந்து 20 அடி 15 அடிக்கு மேலே போயிடுது. செடி முருங்கையை பொறுத்தளவில் வந்து 7 அடிக்கு மேலே வரக்கூடாது. இப்போ வந்து 50 நாள்லேயே பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். அதே மாதிரி இதோட மொத்த ஹைட்டே இப்போ 4 அடி தான் இருக்குது. இதுக்கு மேலே அதிகபட்சமாக ஒரு 3 அடி தான் வரும், இதுக்கு மேலே வராது. ஆனால் செடி படர்ந்துடும் பாருங்கள். இது எப்படி படர்ந்துருக்கு பாருங்கள். ஒரு செடி தான் எப்படி படர்ந்து வந்திருக்குன்னு பார்த்தா தெரியும். விவசாயம் பண்ணுறவங்க மேக்ஸிமம் யாரும் வந்து செடி முருங்கையில் கான்சன்ட்ரேஷன் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏன்னு கேட்டால் அதில் ஈல்டு கிடைக்காது. அப்படியெல்லாம் கிடையாது. முருங்கையிலையும் நல்லா லாபம் கிடைக்கிது. முக்கியமாக நம்ம தேனீக்களை வந்து தேனீக்கள் பெட்டிக்கள் வச்சு தேனீ வளர்க்கிறவங்க வந்து யாராக இருந்தாலும் சரி, தேனீக்கள் வேணுங்கிறவங்க கண்டிப்பாக முருங்கை விவசாயம் கொஞ்சமாக ஊடு பயிராக ஒரு 50 செடியாவது வைங்க. ஏன்னா வந்து தேனீக்களை கவர்றது வந்து முருங்கைப்பூவில் அதிகமாக இருக்குது. அதனால் தேனீக்கள் வேணுங்கிறவங்க முருங்கை செடியை வந்து கொஞ்சம் அதிகமாக 50 செடியாவது வச்சிங்கன்னா தேனீக்கள் வந்து கவரும். முருங்கை செடிக்கு பார்த்தீங்கன்னா விதை ஊன்றப்பவே 4 கிலோவிலேருந்து 5 கிலோ வந்து சாணம் அல்லது சாண எரு அல்லது ஆட்டு எரு அல்லது மண்புழு உரம் போட்டு வச்சிங்கன்னா அடுத்து காய் காய்க்கிற வரைக்குமே எந்த உரமுமே பிஞ்சு வர்ற வரைக்குமே எந்த உரமுமே கொடுக்க தேவையில்ல, அதிலே வந்துடும். பிஞ்சு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு, பூ அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா திரும்ப வந்து மண்புழு உரம், இயற்கை உரம் எதுவாக இருந்தாலும் கொடுத்துக்கலாம். செயற்கை உரத்தை முடிஞ்ச அளவு தவிர்த்துக்கங்க முருங்கைக்கெல்லாம். ஏன்னா அந்த முருங்கையில் மட்டும்தான் அதோட அனைத்து பாகங்களும் மருத்துவத்துக்கு பயன்படும். பூவிலேருந்து அதோட கீரையிலேருந்து அதோட பட்டையிலேருந்து அதோட பிசின்லேருந்து எல்லாமே வந்து மருத்துவத்துக்கு பயன்படும். அதனால் கண்டிப்பாக வந்து அனைவரும் விவசாய நிலம் இருக்கவங்களும் சரி வீட்லேயும் சரி முருங்கை நல்லா வளர்க்கலாம், ஒன்றும் தப்பில்லை. வேறு எதுவும் முருங்கையை பற்றி எதுவும் டவுட்டு இருந்துச்சு அப்படின்னா கமெண்டில் கேட்கலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.